அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பண வசியத்தை பற்றி இப்பொழுது இந்த பதிவில் பண வசியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த யோகம் வரணும், தனப்பிராப்தி யோகம். இதுக்கு கடவுள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பைரவர் தான். இந்த பைரவரோட அஞ்சனமோ மந்திரமோ ஜபிச்சுக்கினே வரும்போது பணம் கஷ்டம் தீரும். பணம் கஷ்டம் எப்படி தீரும்? வழி வந்து ஏதோ ஒரு தொழில் பண்ணுறோம், அந்த தொழிலில் வெற்றி பெற்றாதானே பணம் வரும். அந்த காசை சாப்பிட்றதுக்கு கூட ஒரு பிராப்தி இருக்கணும், தன பிராப்தி இருக்கணும். காசு சில பேர் வந்து பெணாத்துவாங்க, நான் சம்பாதிக்கிற காசை என்னால் சாப்பிடவே முடியலன்னு. காசை சாப்பிட மாட்டாங்க, காசு கொடுத்து வேற எதுனா அவங்க ஆசைப்படுற பொருளை வாங்கி அனுபவிக்க முடியும், பெற முடியும். அப்படி வந்து வாழ்க்கையில் வந்து கோடீஸ்வரன் ஆகிட முடியுமா? ஒரு கேள்வி கேட்பாங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் சேர்ந்தது அப்படின்னு. பணம் சேர்ந்ததுனால தான் ஒரு ஒரு பதிவில் வந்து இதெல்லாம் வெற்றி பெற முடியும், இதிலெல்லாம் ஜெயிக்க முடியும். கோடீஸ்வரர் ஆக தேவையில்ல, இன்னொருத்தவன் கையை போய் ஏந்தாமல் இருந்தாவே போதும். என்னது, இன்னொருத்தன் கையை போய் ஏந்தாமல் கடன்காரனாக போயிட்டு இன்னொருத்தவங்க வீட்டில் போயிட்டு எங்களுக்கு இந்த காசை கொடுங்க, நகையை எடுத்துன்னு போயிட்டு அடமானம் வைக்கிறது, அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் தடுக்கும். வச்ச நகையை மூட்டுறதுக்கு வழி பிறக்கும். மார்வாடி கடையில் போயிட்டு நகையை வச்சா திருப்பி திருப்பி அவன் கையிலே போய் கொடுக்கும். அவன் கடவுளா? கிடையாது. எல்லாம் ஒரு மந்திர பிரயோகம்தான். இன்று போய் நாளே வா, இன்று போய் நாளே வா, திருப்பி என் கையிலேயே வா அப்படின்னு ஒருத்தன் பிரார்த்தனை பண்ணுவாங்க. அதெல்லாம் யாருக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரியாது. ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு பேசலாம். எல்லாருமே ஒரு கவசம் இல்லாமல் பயன்படுத்த முடியாது. பணத்தில் வந்து குறை இல்லாமல் வாழுறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மார்வாடிஸ் தான். நிறைய பேரை பாருங்கள், அவங்களுக்குள்ள அவங்களே வந்து ஷேரிங் பண்ணுவாங்க. பிச்சைக்காரனை கூட அவங்களுக்குள்ள அவங்களே பார்ட்னர் ஆக்கிப்பாங்க. அவங்க இதில் யாருமே பிச்சைக்காரனாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு யோகம், யோகம்னா கடவுள் கொடுக்கல, நம்பிக்கை, நீ பண்ணால் சரியாக இருக்கும்ன்றது அவங்கவுங்க பேசிக்கு. நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா பண்ணுற தப்பை வந்து தெரியாமல் எப்படி நம்ம ஜெயிக்கணும் அதுக்கு வழி தேட மாட்டுறாங்க. அதுக்கு கடவுள் யார்? ஆக்ரோஷமாக இருக்கிற தெய்வம் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க இந்த கெட்டதுலேருந்து. அங்காள பரமேஸ்வரி அம்மா, காளி அம்மா, இந்த மாதிரி வந்து தெய்வங்கள், முனீஸ்வரர் ஐயா, இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்மளை பாதுகாப்பாங்க. வாழ்க்கையில் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் தெய்வத்து கையில் போயிட்டு மண்டியிடும் போது அந்த பிரச்சனைகள் நம்மளை நாடாமல் இருக்கும். அப்போ தெய்வத்து கையில் போகிறதுக்கு இதுக்கு சொர்ண ஆக்கர்ஷணம் பைரவர்னு கேட்டிங்கன்னா, தன ஆக்கர்ஷண பைரவர்னே ஒருத்தர் இருக்கிறாங்க. தனம், தானியம், பணம் இதெல்லாம் கொடுக்குறது. 8 பைரவர் சொல்லுவாங்க, 9வது பைரவர் ஒருத்தர் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அவரோட மந்திரத்தை சொல்லி வீட்டில் விளக்கு ஏற்றி உங்களால் முடிஞ்சது 27, 54, 64, 108 வாட்டி. ஒரு வாழ்க்கையில் ஒருத்தவங்க ஜெயிக்கணும்னா கஷ்டப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும். மந்திரம் பண்ணால் ஜெயிக்க முடியும்னா அந்த ஒரு ஆற்றல் இருக்குது தெரியுங்களா? அந்த வைப்ரேஷனு மனசுக்குள்ளே பெணத்துறதுக்கு தான் ரொம்ப பவர் அதிகம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாயை திறந்து பேசுறதுக்கு கூட பவர் அதிகம், கம்மி, எதுவுமே செய்யாது அது. மனசுக்குள்ளேயே ஒருத்தவங்க குழுங்குவாங்க பாருங்கள், அதுக்கு பவர் அதிகம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி மந்திரத்தை மனசுக்குள்ளேயே ஜபிக்கணும். ஊருக்கெல்லாம் கேட்கணும், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியக்கூடாது. நீங்கள் முழுங்குற எச்சலியே அந்த மந்திரம் இருக்கணும். அப்போ தான் அந்த வீரியம்லாம் இருக்கும். இதெல்லாம் ரகசியம். 24 மணி நேரம் பூ போட்டு சொல்கிறேனே, 34 மணி நேரம் சொல்கிறேனே, நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறேனே, சொல்கிறது கிடையாது. எப்படி சொல்கிறோம்? ஆத்ம திருப்தியாக சொல்லணும். ஆத்மா யார்? நீங்கள் தான். திருப்தி யார்? சொல்லிட்டேன்னா முழுங்குறோம் பார்த்தீங்களா எச்சியை. அப்போ ஒரு ஃபுல்ஃபில் ஆகும் எச்சியை முழுங்கும் போது. பார்த்துக்கிறீங்களா? நார்மலாக நொர நொர அடித்து எச்சியை முழுங்குறதுக்கும் ஆரோக்கியமாக முழுங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இதெல்லாம் நான் டைலாக்லாம் சொல்லலை, உங்களுக்கு புரிய வைக்கிறேன். எல்லாத்துலேயுமே தோத்துறேன் தோத்துறேன் தோத்துறேன், கடன் பிரச்சனை தீராது, எப்போ தீராது தீராதுன்றியும். தீர்றதுக்கு எந்த தெய்வத்தை தொடணும்? பெருமாளை தொட்டால் தீந்துருமா? பெருமாள் பிடிங்கின்னு தான் தெத்துவார். பெருமாள் கொடுக்கலாம் மாட்டார். இருக்கிற பணத்தை பிடிங்கிட்டு அவர் ஜாலியாக இருப்பார். பார்த்துக்கிறீங்களா? பெருமாள் யாருன்னா கொடுத்து நீங்கள் சொல்லுங்கள். யாருக்கும் பெருமாள்லாம் கொடுக்க மாட்டார். பெருமாளுக்கு கவசமே யாருன்னு கேட்டிங்கன்னா கருட பகவான் தான். பெருமாள் கூட கம்மியாக பண்ணுவாங்க அந்த பூஜை. கருட பகவானுக்கு தான் ஊந்து ஊந்து பண்ணுவாங்க. ஏன்னா கருடனுக்கு தான் அவ்வளோ பவர். ஏன்னா அவரோட ரகசியம்லாம் இவருக்கு தான் தெரியும். சாவிக்கோள். இந்த மாதிரி ஒரு ஒரு தெய்வத்துக்கு ஒன்று ஒன்று இருக்கும். இந்த மாதிரி கால பைரவர் இருக்கிறாங்க. சொர்ண ஆக்கர்ஷண கால பைரவர், தன பிராப்தி, பணம், ஓகேங்களா? தனம், தானியம், பணம் இதெல்லாம் வரும். இந்த மந்திரத்தை சொல்லி இந்த அஞ்சனத்தை வச்சு 27 வாட்டி சொல்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். 108 வாட்டி கூட சொல்லலாம். 10 நிமிஷம் உங்கள் வாழ்க்கைக்கு ஒதுக்குறது தப்பு கிடையாது. ஒதுக்கி இந்த திலகத்தை 2 புருவத்துக்கு மத்தியிலே வைக்கலாம், இல்லை புருவத்தில் வைக்கலாம், உச்சி தலையில் வைக்கலாம், நெஞ்சு குழிக்கு நேராக வைக்கணும்.
ஏன்னா ஆத்மா இருக்கிறதே அங்கே தான், ஜோதி இருக்கிறதே அந்த இடத்துல தான். இது மாதிரி வச்சு வணங்கி பாருங்கள். பணம் எப்படி வந்து கடன் தீர்ந்தது தெரியாது, அடமானம் போகாது, நகையெல்லாம் அடமானம் போகாது, அந்த மாதிரி கஷ்டம்லாம் உங்கள் இடத்துக்கு வராது. இது வீட்டு வாஸ்து சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, போகிறது போகட்டும் அப்படின்றம்போது அது வேற, இது வேற. புரியுதுங்களா? இந்த முறையை வந்து பயன்படுத்தி பாருங்கள். காசு ஒருத்தவங்களை நல்லதும் பண்ணும், கெட்டதும் பண்ணும். நம்ம கடன்காரனாக இல்லாமல் இருந்தாவே நம்ம தான் கோடீஸ்வரன். கோடீஸ்வரன் கூட சாப்பிட மாட்டான், ஆனால் பணம் இருந்தால் நம்ம ஆளுங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா பிரச்சனையே இல்லாமல். ஏன் கேட்டிங்கன்னா மன நிம்மதி இருக்கும். யாரும் கையை போய் ஏந்தாமல் கஷ்டப்படாமல் அதுக்கேற்ற மாதிரி வழி கிடைச்சாவே ஹார்ட் ஒர்க்கு பண்ணுறதுக்கு எல்லாருமே ரெடி தான். அதை வந்து ஏமாற்றாமல் உங்களோட பணம் மட்டும் உங்களுக்கு வரும். ஆனால் தங்கம் வீண் விரயம் நடக்காது. அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் பதிவில் இப்படிலாம் நான் சொல்லின்னு இருக்கிறது. இந்த அஞ்சனத்தையும் இந்த மந்திரத்தையும் சொல்லும்போது வீரியம் அதிகமாக இருக்கும். கால பைரவர், சொர்ண ஆக்கர்ஷண கால பைரவர், புரியுதுங்களா? இவரோட மந்திரம் சொல்லும்போது லக்ஷ்மி அம்மாவே இவர்கள் தான் கேட்பாங்க. பைரவருக்கு பற்றி யாருக்கும் தெரியாது. அவர் கோவக்காரர். ஈஸ்வரருக்கே காவலாளி யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஐயன் தான், கால பைரவர் தான். அந்த ஒரு இடமே எந்த கோயிலில் பார்த்தாலும் அந்த சாவியே இவர் கையில் தான் வரணும். ஏன்னா ஐயனுக்கு தான் எல்லா தெய்வங்களும் கட்டுக்குள்ளே வருவாங்க. இவரை மிஞ்சி தான் எல்லாருமே உள்ளே போகணும், வெளியே வரணும். தெய்வமே இவரோட கட்டுப்பாடில் தான் இருக்கும். கால பைரவர் வந்து அவ்வளோ ஒரு புனிதமான தெய்வம். பணத்தை வாரி கொடுக்குற தெய்வத்தில் இவர் தான் ஃபஸ்ட் இடம், இவர் தான் முதல்ல. ஆனால் இவரை பற்றி தெரியாமல் ஊர் ஊராக போய் சுற்றி இங்கே போனால் விமோச்சனம் வரும், அங்கே போனால் விமோச்சனம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கின்னு போகலாம் தவிர உண்மை என்னன்னே தெரியாது. நமக்குள்ளே இருக்கிற ஒரு சக்தியும் அதிகமாக இருக்கும், அந்த வீரியம். இதெல்லாம் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இதோட ரேட்டு 3300 ரூபா. ஓகேங்களா? இந்த அஞ்சனமும் மந்திரமும் வாட்ஸ்அப்பில் இதை மட்டும் சொன்னால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு சேர்ந்தாதான். சாவியை மட்டும் வச்சின்னா பூட்டு எங்கே போய் தேடுவோம்? இந்த மாதிரி கணக்கு தான். ஏன்னா இதோட வீரியம் நீங்கள் சொல்ல சொல்ல இதோட மந்திரமும் இது நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கே மாற்றம் தெரியும். காசுன்ற பிரச்சனை தீரும். காசுன்ற பிரச்சனை மட்டும்தான் தீரும். காசுன்ற பிரச்சனை தீர்றதுக்கு என்னென்ன வேணும்? கண்டிஷ்டி வரக்கூடாது, செய்வினை வரக்கூடாது, ஒருத்தவங்களோட ஓம்பல் வரக்கூடாது, தரித்திரம் விலகணும். எல்லாமே விலகினா தான் உங்கள் கையில் பணமே வரும். ஆமாம் தானே? எல்லா துர்ஷம் கெட்டது எல்லாமே உங்கள் கையிலேருந்து விலகினா தான் பணமே உங்களை தேடி வரும், வசியமும் உங்களை தேடி வரும். தடை கீடை கட்டு கிட்டு எல்லாம் என்ன நான் சொல்கிறாங்களோ அதெல்லாம் சேர்றதுக்கு தான் இந்த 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 அஞ்சனம் மந்திரம்.
ஓகேங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு இது ஒரு சிறந்த ஒரு முறையாக இருக்கும். நான் வந்து மந்திரமோ அஞ்சனமோ தான் ஒருத்தவங்க வந்து மீண்டு வெளியே வர்றதுக்கு கடவுளே வழி காமிக்கிற மாதிரி. இது 3300 ரூபா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கூட சேர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகைலாம் இருக்குது. பயன்படுத்தும் போது தான் தெரியும். இது விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்க. எல்லா வீடியோலையும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், கொரியர் ஃபேர் வந்து உங்களை தான், நீங்கள் தான் அதை எடுத்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.